வணக்கம் மக்களே! நான் mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, இன்னைக்கு வந்து யுக்ரைனோட அதிபரான ஜெலென்ஸ்கி வந்து வாஷிங்டன்ல ட்ரம்ப்ப வந்து மீட் பண்ண போறாரு. ஸோ இந்த மீட்டிங்ல வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கும், என்னென்ன பேசுவாங்கங்கிறத வந்து நிச்சயமா நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். யுக்ரைன் ரஷ்யா வார் எப்படி நிப்பாட்டுறது. அது மட்டும் இல்லாம யுக்ரைனுக்கு ஆயுதங்கள். நான் ஆயுதங்கள் ஏன் சொன்னேன்னா, டோமோஹாக் மிசைல் நம்ம இது எல்லாரும் சில பேர்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஒரு குரூஸ் மிசைல். அதாவது யுஎஸோட ஒரு ஃபிளாக்ஷிப்பான மிசைலு. இதை வந்து யுக்ரைன் வழங்க போகிறதா வந்து ஒரு பெரிய பேச்சு அடிப்படுது. ஸோ இதனால என்ன பெனிஃபிட், என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா புட்டினுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு மீட்டிங் வந்து அலாஸ்காவில் நடந்தது. அதில் கூட அவங்க வந்து பி டூ பாம்பர்லாம் காமிச்சு புட்டினை வந்து பயமுறுத்தி, பயமுறுத்தலை, பி டூ பாம்பர்லாம் ஷோகேஸ் காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் புட்டின் வந்து நெக்ஸ்ட் டே மாஸ்கோவில் மீட் பண்ணா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கியோட யூரோப்பியன் லீடர்ஸ் நிறைய பேரோட வச்சு ஜெலன்ஸ்கியோட ஒரு மீட்டிங் பண்ணாங்க. இந்த ரெண்டு மீட்டிங்க்கு அப்புறமா வந்து ரஷ்யா யுக்ரைன் சம் சம்பந்தமா அந்தந்த அதிபர்களோட மீட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஜெலன்ஸ்கியோட பேச போறாரு. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் இல்லை நவம்பர் வாக்கில் வந்து பூதபெஸ்ட்ல, ஹங்கேரி நாட்டில் இருக்க பூதபெஸ்ட்ல வந்து புட்டினை சந்திக்க போறதா வந்து ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்குது ஜியோ பொலிட்டிக்கல் வட்டாரத்தில். மறுபடியும் நம்ம அந்த க்ரூஸ் மிசைலுக்கு வரப்போகிறோம். இந்த டோமாஹாக் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு லாங் ரேஞ்ச் மிசைல். இது பார்த்தீங்கன்னா வெறும்னா தரைய தளத்துலேருந்து நூறு அடி தூரத்தில் வந்து பறக்க முடியும். இதனால வந்து எந்த ஒரு டிஃபென்ஸாலையும் வந்து ஏர் டிஃபென்ஸாலையும் இதை வந்து பார்த்து மானிட்டர் பண்ணி கவுண்டர் அட்டாக் பண்ணுறது கடினம். அது மட்டும் இல்லாமல் இது eight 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 hundred plus கிலோமீட்டரோட ஸ்பீடில் பறக்கூடியது க்ரூஸ் மிசைல். அது மட்டும் இல்லாமல் இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர். உங்கள் குறிப்புக்கு சொல்லணும்னா கீவ் நாட்டில், சாரி உக்ரைன் நாட்டில் இருக்க கீவ் நகரத்துல இருந்து ரஷ்யாவோட தலைநகரமான மாஸ்கோவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றம்பது கிலோமீட்டர் தான் தூரம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதுல இருந்து யுக்ரைனோட அவங்களோட கை வந்து எவ்வளோ இன்னும் நீளம் போகுதுங்கிறது அவங்களோட ரஷ்யாவை தாக்குதல் பண்ணுறதுக்கு. ரஷ்யாவோட பெருவாரியான நகரங்கள் எல்லாமே வந்து மேற்கில் தான் இருக்குது, யுக்ரைனுக்கு அருகில். ஸோ இது மூலமாகவே இந்த க்ரூஸ் மிசைல் மூலமாக எல்லா நகரத்தையும் நம்ம கவர் பண்ணலாம். முக்கியமாக நோவோகிராட், சென்ட் பீட்டர்ஸ்பர்க், மாஸ்கோ, அப்புறம் வோலோகிராட், அப்புறம் யாசிக், இந்த மாதிரி பெரிய பெரும் முக்கியமான நகரங்கள், ரஷ்யாவோட தொழில் தொழில் நகரங்கள், அப்புறம் ஐடி, அப்புறம் அதோட தலைநகரம், அதுக்கப்புறம் எக்கனாமிக் கேபிட்டல் எல்லாமே வந்து இது மூலமாக வந்து கவர் பண்ணலாம் இன்கேஸ் தாக்குதல் நடத்தினா. இது வந்து நிச்சயமாக புட்டினுக்கு வந்து ஒரு மண்டை காய்ச்சலாக இருக்கும், ஏன் ட்ரம்ப் இதை பண்ணுறாருங்கிறத வந்து. ஸோ இது இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சக்கப்புறம் தான் தெரியும் என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன. நிச்சயமாக ஒரு ஒரு டிஃபென்ஸ் கான்ட்ராக்ட் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ரேத்தியானோட போடுவாங்களா இல்லை யூஎஸோட, ரேத்தியான்ங்கிறது இந்த க்ரூஸ் மிசைலோட டோமா க்ரூஸ் மிசைலை தயாரிக்கிற ஒரு நிறுவனம். அதுக்கப்புறம் என்னென்ன எய்ட்ஸ்லாம் கொடுக்க போகிறாங்க, ஃபினான்ஷியல் எய்ட்ஸ்லாம் வந்து நம்ம இந்த மீட்டிங் முடிஞ்சு நிச்சயமாக ஒரு இன்னொரு காணொலி போடுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, இல்லை என் டாப்பிக்கில் ஏதாவது திருத்தங்கள், because every one make மிஸ்டேக்னா, so நான் ஏதாவது திருத்திக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என் இன்ஸ்டா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க, அட் mrkidon. பாய்.